உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, மொத்தமாக ஒரு 43 கட்சிகள், மொத்தமாக 43 கட்சிகள் சிங்கிளாக சம்பவம் செய்த thirumavalavan அவர்கள். இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். 43 கட்சிங்க. அந்த 43 கட்சிகளுக்கு மத்தியில் அண்ணன் thirumavalavan செய்த சம்பவம் என்பது சாதாரண சம்பவம் கிடையாது, ஒரு அறிவுபூர்வமான ஒரு சம்பவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உள்ளபடியே கட்சிகள் கடந்து அனைத்து நபர்களுமே அறிந்து கொள்ள வேண்டிய தரவுகள் இந்த தரவுகள். ஏன்னா நாளைக்கு நீங்க ஒரு பொது தளத்துல விவாதங்கள் மேற்கொள்கின்ற பொழுது, திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்விகள் எழுப்புகின்ற பொழுது, இல்லாட்டி பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி நீங்கள் கேள்விகள் எழுப்புகின்ற பொழுது இந்த தரவுகள் உங்களுக்கு பயன்படும். அதனால அனைத்து நபர்களுமே அறிந்து கொள்ள வேண்டிய தரவுகள் இந்த தரவுகள். சரி, அது என்ன மேட்ரு, அதற்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு பழமொழியை பதிவு செஞ்சிடலாம்னு நினைக்கிறேன். நம்ம கிராம பக்கம்லாம் ரொம்ப அடிக்கடி இந்த பழமொழியை பயன்படுத்துவாங்க. குறிப்பா மதுரை பக்கம் அதிகமா பயன்படுத்துவாங்க. வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பன், அதை நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பனா அப்படின்னு கேட்பாங்க. வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பன், அதை நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பனா அப்படின்னு கேள்விகள் கேட்பாங்க. இந்த பழமொழிக்கும் இந்த வீடியோவுக்கும் என்ன தொடர்புகள்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோட எண்டில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில தரவுகள் சொல்றேன். இந்த தரவுகளை தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பழமொழியை நான் எதுக்கு பதிவு பண்ணேன் அப்படின்றது தெரிய வரும். சரி, நேற்றைய தினத்துல நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். மொத்தமாக ஒரு 43 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அதில் சில கட்சிகள் வரல, பல கட்சிகள் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டது அப்படின்னா, SIR, special intensive report, அதாவது சிறப்பு தீவிர திருத்த பட்டியல். அதாவது என்ன பண்றாங்கன்னா, தேர்தல் ஆணையம் வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படின்னு சொல்லி ஒன்று தயாரிப்பதற்காக ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறாங்க. அதுதான் SIR, special intensive report. So இது சம்பந்தமாக தான் என்ன பண்ணிருக்காங்க, அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கிறாங்க. யாருடைய தலைமையில? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில கூட்டியிருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த கட்சியுடைய தலைவர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவர்களுடைய ஸ்பீச்சையும் அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavanஉடைய அந்த ஸ்பீச்சையும் நான் ஒப்பீடுகள் செஞ்சு பார்த்தேன். ஒப்பீடுகள் செஞ்சு பார்க்கின்ற பொழுது 43 கட்சிகள்ல அண்ணன் thirumavalavan மட்டும்தான் சிங்கிளாக சம்பவம் பண்ணியிருக்காரு. அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த அத்தனை தலைவர்கள் எல்லாமே நான் ஹானஸ்டா சொல்றேன், அவங்க முதலமைச்சர் வந்து கூட்டத்துக்கு கூப்பிட்டாரு, நானும் வந்துட்டேன், நானும் வந்து என்னுடைய கருத்தை பதிவு பண்ணிட்டேன், அவ்வளவுதான், ஜஸ்ட் லைக் that, அந்த மாதிரி தான் அவங்களுடைய அந்த ஸ்பீச் எல்லாமே இருந்துச்சு. ஆனா அண்ணன் thirumavalavanஉடைய ஸ்பீச் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு ஸ்பீச். அண்ணன் thirumavalavan வழங்கிய, முதலமைச்சர்கிட்ட வழங்கிய அந்த கோரிக்கை கடிதம் இருக்கு இல்லையா, அந்த கடிதம் உள்ளபடியே விவாதம் செய்ய வேண்டிய ஒரு கடிதம். கட்சிகள் கடந்து அத்தனை நபர்களுமே அவருடைய கடிதத்தை வாசிச்சு பார்க்கணும். எளிய மக்களுக்கும் எளிதில் புரியும் விதமாக அவருடைய அந்த கோரிக்கை மனு வந்து இருந்தது.
ஸோ அதனால தான் சொன்னேன், மொத்தம் 43 கட்சிகள்ல சிங்கிளாக சம்பவம் செய்த thirumavalavan. நாளைக்கு நீங்க யார்ட்டாச்சும் போய் விவாதங்கள் பண்ணுகின்ற பொழுது உங்களுக்கு இந்த டேட்டாக்கள்லாம் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். சரி, அண்ணன் திருமா அவர்கள் என்ன அந்த கடிதத்தை சொல்லியிருந்தார் அப்படின்றத சொல்லிடுவோம். ஒன்றும் கிடையாதுங்க, எஸ்ஐஆர் சம்பந்தமாக எளிய மக்களுக்கும் புரியும் விதமாக ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணிக்கார், ரைட்டப் வந்து எழுதியிருக்கிறார். ஸோ முதல்ல இந்த எஸ்ஐஆர் அவர் என்ன சொல்லிக்காரா அப்படின்றத இந்த இதில் நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துருவோம். எஸ்ஐஆர்னா என்ன? Special intensive report. கடந்த 2002ல இருந்து 2004 அப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு சிறப்பு தீவிர திருத்த பட்டியலை வந்து கொண்டு வராங்க. வாக்காளர் திருத்த பட்டியலை கடந்த 2002ல இருந்து 2004க்குள்ள வேலையெல்லாம் பார்த்து ஒரு லிஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டை மேற்கோள் காட்டி பிஎல்ஓ அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கும் வருவாங்க, வாக்காளர்களுடைய வீட்டுக்கு வந்து வருவாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு விண்ணப்பம் வந்து கொடுப்பாங்க. இது எப்போ நடக்கும்னா நாளைக்கு நவம்பர் 4ஆம் தேதி, நாளைக்கு நாளையிலேருந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. ஒவ்வொரு வீடுகளுக்குமே பிஎல்ஓ அதிகாரிகள் வருவாங்க. பிஎல்ஓ அதிகாரிகள் வந்து கையில ஒரு விண்ணப்ப படிவத்தை கொடுப்பாங்க. அந்த விண்ணப்ப படிவத்தை ஒவ்வொரு குடும்பங்களும் வாங்கி வைத்துக் கொண்டு கடந்த 2002ல இருந்து 2004ஆம் வருடம் அப்ப செஞ்ச அந்த சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் இருக்கு இல்லையா, வாக்காளர் திருத்த பட்டியல். ஸோ அதுல இருக்க பெயர்களை ஒப்பீடுகள் செஞ்சு நம்மளுடைய பெயர்களும் அதுல இருக்கின்றதா அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணணும். ஒருவேளை நம்மளுடைய குடும்பத்துல இருக்கின்ற நபர்கள் இல்ல இறந்துட்டாங்க அப்படின்னா இந்த நபர் வந்து இறந்துட்டாரு, 2002ல வந்து என்னோட குடும்பத்தை சார்ந்த ஒருத்தருடைய பெயர் வந்து இருக்குது, ஆனா இப்ப அவர் இறந்துட்டாரு, அதனால இவருடைய பெயர் கிடையாது அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணி என்ன பண்ணணும்னா அந்த அதிகாரிட்ட கொடுக்கணும். யார்கிட்ட? பிஎல்ஓ அதிகாரிட்ட கொடுக்கணும். இது என்னைக்கு ஸ்டார்ட் பண்றாங்க? நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இதுதான் வந்து இந்த ப்ராசஸ். எஸ்ஐஆர் உடைய ஒரு ப்ராசஸ் என்னன்னு பார்த்தோம்னா இதுதான். ஸோ இது வந்து நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இதை வந்து பண்றாங்க. இந்த சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் வந்து தயாரிப்பதற்கான வேலைகள் வந்து ஈடுபடுறாங்க. அடுத்து இதனுடைய வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடுவாங்க. ஒரு மாச காலம் வந்து இந்த மாதிரி போய் பணிகள்லாம் செஞ்சுட்டு அப்ளிகேஷன்லாம் கொடுத்துட்டு அப்ளிகேஷனை வாங்கிட்டு அதுக்கு பின்பாக ஒரு வரைவு ஒரு டிராஃப்ட், ஒரு வரைவு டிராஃப்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சமர்ப்பிப்பாங்க. டிசம்பர் 9ஆம் தேதி சமர்ப்பிப்பாங்க. அப்புறம் இந்த வரைவு டிராஃப்ட் மீது ஏதாச்சும் ஆட்சேபனைகள் இருந்துச்சு, ஆட்சேபனை எனக்கு வந்து இதுல வந்து சாட்டிஸ்ஃபை கிடையாது, இதுல வந்து என் பேர் இல்லை, ஓன் பேர் இல்லை, ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஆட்சேபனைகள் இருந்துச்சு அப்படின்னா டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் ஜனவரி 8ஆம் தேதி ஒரு மாத கால இடைவெளி வந்து ஆட்சேபனை தெரிவிப்பதற்கான ஒரு கால அளவுகள் போய் நம்ம வந்து முறையிடலாம். இந்த மாதிரி எங்களுக்கு சரியில்லைங்க, என்னுடைய பேர் கிடையாது, என் குடும்பத்தார் பேர் கிடையாது இப்படின்ற முறையிடலாம். அதற்கு பின்பாக ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா அதன் மீதான விசாரணைகள் வந்து எப்ப மேற்கொள்ளப்படும் அப்படின்னா டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் மேற்கொள்வாங்க. அடுத்து இறுதியான ஒரு வாக்காளர் பட்டியல் எப்ப வெளியிடுவாங்கன்னா பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதியான வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடுவாங்க. ஸோ இதுதாங்க இந்த எஸ்ஐஆர் உடைய ஒரு ப்ராசஸ்ங்க. ஸோ இதை வந்து என்ன பண்றாருன்னா நான் திரும்ப அவர்கள் தன்னுடைய அறிக்கையில வந்து மென்ஷன் பண்றாரு, இந்த டேட்டாக்களை மென்ஷன் பண்றாரு. அதோட மட்டும் கிடையாது, இந்த சிறப்பு SIR மூலமாக நம்ம சந்திக்க போகின்ற இந்த பாதகங்கள் இருக்கு இல்லையா, அதுல இருக்க சூழ்ச்சிகள் இருக்கு இல்லையா, அதை பத்தியும் கூட மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து BLO அதிகாரிகள் ஒவ்வொரு வீடாக சென்று மனு கொடுக்க போறாங்க. சாரி, அதாவது என்னன்னா அந்த அப்ளிகேஷன் கொடுக்க போறாங்க. அவங்க போற நேரங்கள்ல வந்து அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வீட்டில் இல்லைன்னா, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் BLO அதிகாரிகள் போகின்ற பொழுது ஒருவேளை வீட்டில் இல்லைன்னா, ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து கூலி தொழிலாளிகள், ஏழை விவசாயிகள், ஏழை கூலி விவசாயிகள், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, அன்னாடங்காட்சிகள். ஸோ அவங்க பெரும்பாலும் கிராமப்புறத்தை சார்ந்தவர்கள் யாருமே பெரும்பாலும் வீட்டில் வந்து இருக்க மாட்டாங்க, பெரும்பாலும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க BLO அதிகாரிகள் வீடுகளுக்கு போறாங்க அப்படின்னா அந்த வீடுகள்ல அந்த வாக்காளர்கள் இல்லைன்னா அப்ப அவங்களுடைய பெயர் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை அண்ணன் thirumavalavan மென்ஷன் பண்றாரு, இதை மென்ஷன் பண்றாரு. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நானே வந்து அவங்க வீட்டுக்கு வர்றப்ப இவன் வீட்டுல யாரும் இல்லை அப்படின்னா அப்ப அந்த அதிக BLO அதிகாரி வந்து முறையாக அதை ஃபில் பண்ணுவாரா, அந்த மக்களுக்கு நான் வழங்கிட்டேன்னு சொல்லி சொல்லுவாரா? இது வந்து பெரிய கிளாஷஸ் இருக்குது. இது நான் வீட்டுக்கு போனேன் அவங்க இல்லைன்ற ரிப்போர்ட் கொடுப்பாங்களா, இல்லை நான் வீட்டுக்கு போனேன் அவங்க இருந்தாங்க நான் கொடுத்துட்டேன், அதான் அவங்க இல்லைனா கூட நான் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி இவராகவே சரி பார்த்து இவராகவே வந்து டிக்கெட் அடிச்சுக்கிடுவாரா? இந்த மாதிரி பல்வேறு வகையான சந்தேகங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இது அண்ணன் thirumavalavan வந்து கேட்கிறார், கேள்வியை கேட்கிறார். அது மட்டும் கிடையாது, ஒருவேளை வந்து இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வந்து இருப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டில் வசிக்கின்ற வாக்காளர்கள் சில பேர் வந்து வேற டிஸ்ட்ரிக்ட்ல வந்து தங்கி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. சில பேர் தங்களுடைய குடும்பத்தினுடைய இருக்கிற உறுப்பினர்களுடைய வேலைக்காக குடும்பமே வந்து என்ன பண்ணிப்பாங்கன்னா புலம்பெயர்ந்திருப்பாங்க. மாணவ மாணவியர்கள், அதாவது தன்னுடைய புள்ள குட்டிங்க வந்து சொந்த ஒரு திருநெல்வேலி அப்படின்னா அவங்க கல்லூரி படிப்பிற்காக தூத்துக்குடிக்கு வந்து ஒட்டுமொத்தமா குடும்பத்தோட என்ன பண்ணிருப்பாங்கன்னா அங்க வீடு எடுத்து தங்கி அங்க வந்து படிச்சு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான புலம்பெயரும் நிகழ்வுகள் வந்து இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல அந்த மாதிரி இருக்கின்ற நபர்களுக்கு இந்த வாக்காளர் திருத்த பட்டியலுடைய விண்ணப்ப படிவம் போய் சேருமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டவுட், மிகப்பெரிய டவுட் இருக்கு. அப்ப இதையும் கூட நான் thirumavalavan என்ன பண்றாருன்னா மென்ஷன் பண்றாரு. ரெண்டாவது, பழங்குடியினர் நாடோடிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து என்னன்னா தங்களுடைய இருப்பிடத்துல பெரும்பாலும் வசிக்க மாட்டாங்க. அவங்க ஆற்றங்கரை ஓரங்கள்ல ஒரு டென்ட்டு போட்டு குடிசை போட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி நபருடைய வாக்குகள் பெயர்கள் எல்லாமே விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த மாதிரிலாம் பல்வேறு வகையான டிராபேக் இருக்குது. சில பேர் தமிழ்நாட்டை சார்ந்த நபர்கள் அரபு நாடுகள்ல வந்து வேலை பார்க்குறாங்க, அரபு நாடுகளில் வேலை பார்க்குறாங்க, வெளிநாடுகளில் வேலை பார்க்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்திற்காகவே அவங்க வந்து பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி அங்க வந்து ஃபிளைட்டை பிடிச்சி வர வேண்டியது இருக்குது. அதுல சில பேர் என்ன பண்ணுவானுங்கன்னா அந்த கம்பெனி ஓனர் வந்து அனுமதி தர மாட்டான். அப்ப இந்த மாதிரிலாம் சிக்கல் இருக்குது. அப்ப அவன் எப்படி வந்து அவ்வளவு பணத்தை செலவழிச்சு அங்க இருக்கிற கம்பெனிகிட்ட வந்து அனுமதியை வாங்கிட்டு அவன் எப்படி இங்க வந்து வருவான்? இவன் வர நேரத்துல இவன் வீட்டுக்கு வந்து அந்த BLO அதிகாரிகள் வந்து எப்போ வருவாங்கன்னு சொல்லி அவனுக்கே தெரியாது.
இதெல்லாம் வேலை இழப்பதற்கான வாய்ப்புகளும் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய டிராபேக் வந்து என்னன்னா இந்த எஸ்ஐஆர் வந்து இருக்குது. இதை நான் திரும்ப அவர் வந்து அழகா மென்ஷன் பண்றாரு, எல்லாரும் எளிதில் புரிந்து கொள்ளும் விதமாக மென்ஷன் பண்றாரு. அதே மாதிரி தற்பொழுது வங்கக்கடல்ல குறைந்த புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியிருக்கின்றது. அதனால மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் சொல்ல போறதா இருந்தா பெரும்பாலும் டிசம்பர் மாசம்னாலே மழை அதிகமா பெய்யுங்க. அப்ப டிசம்பர் மாசம் அதிகமா மழை பெய்யுது அப்படின்னா அப்ப இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான வேலைப்பாடுகள் வந்து நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் 30 நாட்கள் வந்து பண்றாங்க. அப்ப 30 நாட்களே பெரும்பாலும் மழை இருந்துச்சுன்னா இந்த வேலை பாதிப்படையாதா? அப்ப பல வாக்காளருடைய பெயர்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்காதா? இதெல்லாம் நான் thirumavalavan என்ன பண்றாருன்னா மென்ஷன் பண்றாரு. ரெண்டாவது, இது வந்து ஒரு சாதாரண வேலை வந்து கிடையாது. கடந்த 2002ல இருந்து 2004 வரைக்கும் அந்த வாக்காளர் திருத்தம் ஆல்ரெடி பண்ண பழசு இருக்கு இல்லையா, அது எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணி இந்த மாதிரி வந்து என் பேர் இருக்கா ஓம் பேர் இருக்கா அப்படின்ற மாதிரி செக் பண்ணுவதற்கே எவ்வளோ ஆகும் தெரியுமா? குறைந்தபட்சம் வந்து ஒரு 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் ஆகும். அப்போ ஒரு நாளைக்கு இந்த பிஎல்ஓ அதிகாரிகள் எத்தனை குடும்பத்தை போய் சந்திக்க முடியும்? எத்தனை குடும்பம் சந்திக்க முடியும்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே வெறும் 30 நாள்ல வந்து கவரேஜ் பண்ணிட முடியுமா? இதெல்லாம் வந்து என்ன பண்றாருன்னா அண்ணன் திருமா அவர்கள் கேள்விகளாக தூக்கி முன்னாடி வைக்கின்றார். ஸோ இதுதான் சொன்னேன், இதெல்லாமே இந்த டேட்டாக்கள் எல்லாமே நீங்க பொதுமக்கள் மத்தியில விவாதம் பண்ணுவதற்கு தேவையான டாபிக், அந்த கட்சி கூட்டத்துக்கு வந்திருந்த 43 கட்சிகள்ல சில கட்சிகள் வரல, மீதம் வந்திருந்த கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் பேசாத அத்தனை தரவுகள் எல்லாமே அண்ணன் திருமா அவர்கள் பேசியிருக்கின்றார். அவர் தான் வந்து முழுமையாக பேசியிருக்கின்றார். இப்ப நான் சொன்ன தரவுகள் எல்லாமே ஒரு கோரிக்கையாக ஒரு மனுவாக தயார் பண்ணி முதலமைச்சர் அவர்கள்ட்ட வந்து ஒரு பெட்டிஷனா கொடுத்திருக்காரு அண்ணன் திருமா அவர்கள். ஸோ இந்த மாதிரிலாம் குறைகள் இருக்குது, இதெல்லாமே கவனத்தில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் களமாட வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து உள்ளபடி அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய தரவுகள். அதனால சொன்னேன் ஆரம்பத்தில் சிங்கிளாக சம்பவம் செய்த thirumavalavan சொன்னேன். அறிவு சார்ந்த தரவுகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. சரி, இப்ப நான் வீடியோட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பழமொழி சொன்னேன், வேலி போட்டு வெள்ளாம பண்றது வண்ணையப்பேன், அதை நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பேன்னு சொன்னேன் தெரியுமா? இது எதற்காக பதிவு பண்ணேன் அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை தீவிரமாக எதிர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி எந்த கட்சினா அது விடுதலை சிறுத்தை கட்சி. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தெல்லாம் நீங்க சேர்க்கவே முடியாது, நான் வெளிப்படையா பதிவு பண்றேன். திமுக ஒருபோதும் சேர்க்க முடியாது. கலைஞர் அவர்களுடைய காலகட்டத்திற்கு பின்பாக இன்னைக்கு திமுக வந்து பாதி சனாதன கட்சியாக மாறிக்கொண்டிருக்கின்றதோ என்ற அச்சம் எழும்புகின்றது. ரெட்டியார் மாநில கலந்துக்கிறாங்க, செட்டியார் மாநில கலந்துக்கிறாங்க, இசை வேளாளர்கள் சங்க மாநாட்டில் கலந்துக்கிறாங்க, இன்னும் பல சாதி சார்ந்த சங்கங்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான அமைச்சர் பெருமக்களே போய் கலந்துக்கிறாங்க. வள்ளி கும்மின்னு சொல்லி ஒரு சாதிய கும்மி, அதுல பெண்கள் எல்லாமே இந்த சாதிக்கார பையன் தான் கல்யாணம் பண்ணி சத்தியம் வாங்கின நபருக்கு வந்து KKC பாலுவுக்கு திமுக என்ன பண்ணாங்க, கலைமாமணி விருது கொடுத்தாங்க. GD Naidu அப்படின்னு சொல்லி சாதி பேர் என்ன பண்றாங்கன்னா திமுக பாலம் அமைக்கிறாங்க. ஸோ திமுக வந்து தற்பொழுது எப்படி இருக்காங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க சனாதனவாதிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்களோ என்ற ஒரு அச்சம் எழும்பிக் கொண்டிருக்கின்றது. ஆனா அந்த மாதிரி திமுக ஒரு தடமாறி போனாலும் அண்ணன் திருமாவர்கள் என்ன பண்றாருன்னா அது எல்லாத்தையுமே இழுத்து வச்சு சனாதன எதிர்ப்பு மாநிலமாக அவர் மட்டும்தான் கட்டமைச்சிருக்காரு. நான் அடிச்சு சொல்லுவேன், அவர் மட்டும்தான் வந்து பாஜக தீவிரமாக எதிர்த்து கொண்டிருக்கின்றார், திமுக எதிர்க்கவில்லை. நான் பகிரங்கமா பதிவு பண்றேன், திமுக எதிர்க்கவில்லை. விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவர்கள் தான் எதிர்த்து கொண்டிருக்கின்றார். சோ பாஜகவை எதிர்த்து அவர் தமிழ்நாட்டை ஒரு பாஜக எதிர்ப்பு மாநிலமாக பண்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனா அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கின்றதா? அவருக்கு உரிய அதிகாரம் கிடைக்கின்றதா? இது எதுவுமே கிடைக்கவில்லை. இது எதுவுமே கிடைக்கவில்லை. அதனால சொன்னேன், வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பன், அதை நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பனா. அப்ப இந்த பழமொழியை வந்து நீங்களே வந்து கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்துங்க, கனெக்ட் பண்ணி பார்த்துங்க. நேற்று நடைபெற்ற அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கூட நான் ரொம்ப ஹானஸ்டா சொல்றேன், அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை பார்த்த நபர்களுக்கு தெரியும். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய தலைவர் யாரு? மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவருடைய தலைமையில தான் கூட்டம் கூட்டியிருக்காங்க. ஆனா அவர் பேசாத தரவுகளை அண்ணன் திருமாவர்கள் பேசினார். அண்ணன் திருமாவர்கள் பேசினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட இந்த மாதிரி தரவுகளை பேசியிருப்பாரா அப்படின்றது கிடையாதுங்க, தெரியாதுங்க. முதல் அவருக்கு இந்த அளவுக்கு டெப்தா விஷயங்கள் இருக்கான்றதே தெரியாதுங்க. ஆனா அண்ணன் திருமாவர்கள் பேசினார். அண்ணன் திருமாவர்கள் தான் எளிய மக்களுக்கும் புரியும் விதமாக அவர்கிட்டயும் அறிக்கை கொடுத்திருக்காரு. மக்கள் மன்றத்துல இந்த அறிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. ஸோ அதனால தான் சொல்றேன் நான், வேலி போட்டு வெல்லாம பண்றது வெண்ணையப்பேன், அதை நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பேன். இந்த பழமொழி எதுக்காக சொன்னேன் அப்படின்றத நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அண்ணன் திருமாவருடைய இந்த அறிக்கை என்பது உள்ளபடியே தமிழ் சமுதாயம் விவாதிக்க வேண்டிய ஒரு அறிக்கை, பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அறிக்கை. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, பாஜகவை எதிர்க்கின்ற எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது திமுகவோ திமுக அதிமுக எதிர்க்காது, திமுகவோ இல்லாட்டி இடதுசாரிகளோ இல்லாட்டி இந்த பக்கம் தமிழக வெற்றி கழகமோ, யாராக இருந்தாலும் சரி, ஆனால் திருமாவருடைய அறிக்கை என்பது தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அறிக்கை. பொதுமக்கள் மத்தியில விவாதம் பண்ணுவதற்கு இந்த அறிக்கை மிகவும் பயனுள்ள அறிக்கையாக இருக்கும். எளிய வடிவில் விவாதம் பண்ணுவதற்கு ஒரு பயனுள்ள அறிக்கையாக இருக்கும். ஸோ அதனாலதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், மொத்தம் 43 கட்சிகள் சிங்கிளாக சம்பவம் செய்த thirumavalavan, அறிவு சம்பவம் செய்த thirumavalavan அப்படின்றத புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ உள்ளபடியே இந்த மாதிரி எளிய மக்களுக்கும் புரியும் விதமாக அறிக்கை விடுத்தா நான் திருமாவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். என்னை போன்ற ஆட்களுக்கும் இந்த தரவுகள் தெரிந்து கொள்வதற்கு அண்ணன் திருமாவருடைய அறிக்கை தான் வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நானும் கூகுளில் பல இடங்களை தேடி பார்த்தேன், இந்த மாதிரி எளிய முறையெல்லாம் எனக்கு எங்கேயுமே அறிக்கை கிடைக்கல. ஆனால் அண்ணன் திருமாவருடைய அறிக்கை மட்டும் தான் நானும் புரிந்து கொள்ளும் விதமாக இருந்தது. உங்களுக்கும் புரிய வேண்டும் என்ற காரணத்துக்காக பதிவு செய்தேன், சரிங்களா? ஸோ கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.